அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
மணவாடிப்பா.
மணவாடி.
என்னப்பா கருப்பசாமி உன்னையே நம்பி இருக்கோம், காலடியை பிடிச்சிட்டு கிடக்கிறோம். என்னப்பா என்ன இப்படி பட்டியல் இப்படி போட்டுட்ட? என்னப்பா என் பயலுக்கு நல்லா நடத்த மாட்டேங்கிற, ஒரே மன நிம்மதி இல்லாமல் இருக்குப்பா 5 நாள் அப்படிங்கிற. என்னப்பா எப்போ இந்த நம்பர் வாங்கினோடனே என்னப்பா பார்க்கலாம் நீங்களும் நானும் சொல்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னப்பா அதனால தான் சுற்றி சுற்றி கருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்னப்பா நீ அப்பயே புறப்பட்டு நானே வந்திருந்தா அந்த உசுரை நான் காப்பாற்றி கொடுத்துருப்பேன். என்னப்பா ஆனால் என்ன பண்ணுறது, வீட்டில் இது போனால் பரவாயில்ல, மனுஷனுக்கு எதிராக என்ன பண்ணுறது அப்படின்ட்டு என்னப்பா அது போயிடுச்சு. சரியாப்பா, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஒரு மாட்டுக்கு இரு மாடு நான் வாங்கி தரேன். என்னப்பா இனிமேல் பட்டிக்கு இந்த வட்டிக்கு இந்த கருப்புசாமி காவல்காரன். என்னப்பா 15 நாளைக்கு ஒருக்க இன்னொரு 6 மாதம் காலம் வரைக்கும் என்னப்பா இடத்துல வந்து கட்டாயம் கனி வாங்கி போய் ஆகணும். உனக்கு 1000 வேலை இருக்கலாம் என்னப்பா, ஆனால் அந்த இடத்துல வந்து கனி வாங்கி கொண்டே வச்சிடணும். அப்படி வைக்காதப்ப ஏதாவது தப்பு நடந்தா இந்த கருப்பசாமி பொறுப்பு இல்லை. சரியாப்பா, ஏற்றுக்கோங்க.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.